என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் NAMAKKAL VASTHU MURUGESAN. இன்றைய நாள் தலைப்பெடுத்து பார்த்தீங்கன்னா, அக்னி பகுதியில் வந்து படுக்கை அறை அமைக்கலாமான்னு சொல்லிட்டு இன்றைய நாள் பார்ப்போம். அக்னி பகுதி, அதாவது திசைகளை வந்து நம்ம வாஸ்துல வந்து திசைகள் நான்கு திசையாக பிரிச்சிருக்கோம். திசைகள் நான்கு, கோண திசைகள் நான்கு, மொத்தம் வந்து திசைகளை வந்து எட்டு திசையாக பிரிச்சிருக்கோம். இப்போது திசைகள்னு எடுத்தால் கிழக்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசைன்னு சொல்லிட்டு திசைகள் நான்கு. கோண திசைகள், அது என்ன சார் கோண திசைகள்? தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, இது வந்து கோண திசைகள். இந்த திசைகளை வந்து மொத்தமாக வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு திசையாக பிரிக்கிறோம். எட்டு திசையாக பிரிக்கிறோம். இதில் நம்ம வீடு கட்டக்கூடிய இடத்த, வீடு கட்டக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நம்ம விவசாயம் செல் செய்யும் நிலமாக, அதாவது தோட்டமாக இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் சரி, இதை நம்ம வந்து பாகமாக பிரிக்கும்போது ஒம்பது பாகமாக பிரிக்கிறோம். ஒம்பது பாகமாக பிரிக்கிறோம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிழக்கு பாகம் இந்திர பாகம், தென் கிழக்கு பாகம் அக்னி பாகம், தெற்கு பாகம் யம பாகம், தென் மேற்கு அது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைதிருதின்னு சொல்லலாம், நிருதின்னு சொல்லலாம், கன்னி பாகம்னு சொல்லலாம். இப்படி தென் மேற்கை வந்து இந்த மாதிரி மூணு பிரிவாக, மூணு, அதாவது வந்து எப்படி பார்த்தாலும் ஒன்று தான். க நிருதின்னு சொன்னாலும் ஒன்று தான், நைதிருதின்னு சொன்னாலும் ஒன்று தான், கன்னி பாகம்னு சொல்லலாம். அந்த மாதிரி தென்மேற்கு. அடுத்து வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு பாகம் வர்ண பாகம்னு சொல்கிறது, வடமேற்கு வாயு பாகம்னு சொல்கிறது, வடக்கு குபேர பாகம்னு சொல்கிறது, வடகிழக்கு ஈசானிய பாகம்னு சொல்கிறது. இந்த மாதிரி திசைகள் தோறும் எட்டு பாகமாக பிரித்து மத்திய பாகத்தை வந்து பிரம்ம பாகமாக வந்து பிரிக்கிறோம். மொத்த பாகங்களாக பிரிக்கும்போது திசைகளாக பிரித்தால் எட்டு திசைகள், கோண திசைகள் திசைகள் நான்கு, கோண திசைகள் நான்கு, மொத்தம் எட்டு திசை. பாகமாக பிரிக்கும்போது மத்திய பாகம் பிரம்ம பாகத்தோட சேர்த்து ஒம்பது பாகமாக பிரிக்கிறோம். ஒம்பது பாகமாக பிரிக்கிறோம். இதில் அக்னி பாகம் தென்கிழக்கு என்று சொல்லக்கூடிய அக்னி பாகத்தில் படுக்கை அறை அமைக்கலாமான்னு சொல்லிட்டு தான் இன்றைய நாள் தலைப்பு. இந்த தென்கிழக்குன்னு சொல்லக்கூடிய அக்னி பாகத்தில் சமையலைய சமையல் அறையை தவிர கிச்சனை தவிர மற்ற எதுவுமே அந்த பாகத்தில் எதுவும் கொண்டு வரக்கூடாது. இது வாஸ்துவில் வந்து கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தால் பாதிக்கும். சில நட்பு வட்டாரங்கள் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அக்னி பாகத்தில் படுக்கை அறை பெட்ரூம் அமைக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. சில வீடுகளில் நான் வாஸ்து பார்க்க போன வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு இருக்காங்க, அக்னி பாகத்தில் படுக்கை அறை அமைச்சு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த அக்னி பாகத்தில் வந்து படுக்கை அறை தயவு செஞ்சு அமைக்கக்கூடாது. அமைச்சால் கண்டிப்பாக பாதிப்புகளை கொடுக்கும், பாதிப்புகளை கொடுக்கும். சார் அதுவே அக்னி பாகம் சார். அக்னியை வளர்த்து விட்டு அக்னியை வளர்த்து விட்டு அதில் போய் படுக்க சொன்னால் எப்படி சார் படுப்பாங்க? படுத்தா என்ன பண்ணும்? அதாவது இந்த சுற்றும் நெருப்பு வந்து நெருப்பில் போய் படுத்தா நெருப்பு சுடும், நெருப்பு வந்து சுடும். அடுத்து வந்து அது உஷ்ணம், உஷ்ண பாகம்னு சொல்றது. அந்த பாகத்தில் போய் படுத்தா என்ன பண்ணும்? அது வந்து உஷ்ணம் நம்மளை தாக்கும். அப்படின்னால தயவு செய்து அக்னி பாகத்தில் கண்டிப்பாக படுக்கை அறை அமைக்கக்கூடாது. ஒன்று. சரி, இது படுக்கை அறை அமைச்சா என்ன சார் பண்ணும்? நம்ம மக்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க சில பேர், இந்த மாதிரியும் சில பேர் கேள்வி கேட்குறாங்க. சார் தயவு செஞ்சு அக்னி பாகத்தில் படுக்கை அறை அமைக்க வேண்டாம். அமைத்தால் முதலில் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிம்மதி போயிடும் அந்த வீட்டில். இந்த வீட்டில் நிம்மதிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. இந்த வீட்டில் வாழ்கிறவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் சரி அந்த வீட்டில் வந்து நிம்மதி எதிர்பார்க்க முடியாது. ஒன்று. அடுத்து வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிக்கும், மனநலம் பாதிக்கும். ஒரு வீடு வாஸ்து பார்க்க போனேன், அக்னியில தான் பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. அந்த பெட்ரூம் அமைச்ச அந்த அக்னியில் வந்து அந்த அந்த வீட்டு ஓனர் அந்த வீட்டு ஓனரம்மா படுக்கும், அங்கே தான் படுக்கும் அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு வந்து மனநலம் பாதிச்சிருச்சு. மனநலம் பாதிச்சு இன்னும் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கு. அதை போய் நான் வாஸ்து பார்த்து இந்த இடத்துல படுக்காதம்மான்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா அக்னியில் வந்து படுக்கை அறை, அக்னியில் வந்து படுக்கை அறை அமைச்சால் மனநலம் பாதிக்கும், மனநலம் பாதிக்கும். அடுத்து வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்னியில அக்னியில வந்து படுக்கை அறை அமைச்சால் உடல்நலம் பாதிக்கும், உடல்நலம் பாதிக்கும், நிரந்தர வியாதிகளை கொடுக்கும், நிரந்தர வியாதிகளை கொடுக்கும். ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி அக்னியில தான் பெட்ரூம் போட்டு ஒரு அம்மா படுத்துனுச்சு, அந்த அம்மாவுக்கு வந்து கேன்சரே வந்துடுச்சு, கேன்சரே வந்துருச்சு. அதாவது நிரந்தர வியாதிகள் அந்த மாதிரி வந்து கொடுக்கும். அந்த மாதிரி வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அக்னியில் வந்து படுக்கை அறை அமைத்தால் இந்த மாதிரி நிரந்தர வியாதிகள் வரும், மருத்துவ செலவுகள் அதிகமாக வரும், மருத்துவ செலவுகள் அதிகமாக வரும். ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் வந்து தொடர்ந்து வரும். ஒரு வீடு வாஸ்து பார்க்க போனேன், தெற்கு பார்த்த வீடு. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து உள்ளே நுழைஞ்சோன்னே கிச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிச்சனை கொண்டு போய் வாயு மூலையில் போட்டாங்க. கிச்சனை கொண்டு போய் வாயு மூலையில் போட்டாங்க. வாயு மூலையில் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அக்னியில் ஒரு பெட்ரூம் அமைச்சிட்டாங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டு அந்த அதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, பெட்ரூமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு பெண்மணிக்கு இதுவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆப்ரேஷன் நடந்துருக்கு. ஆறு ஆப்ரேஷன். அது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருடத்துக்கு ஒரு தடவை அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து கிட்டத்தட்ட அவர் சொல்லுது அந்த அம்மா, சார் இந்த வீட்டில் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆறு ஆப்ரேஷன் நடந்திருக்கு சார் என் உடம்புல அப்படின்னு. அங்கே போய் பார்த்தால் வாஸ்து பார்க்க போய் பார்க்குறேன், அக்னியில் பெட்ரூம். இது யாருமா இப்படி ரெக்கமெண்ட் பண்ணான்னு சொன்னாங்க, கிச்சன் அந்த பக்கம் போயிடுச்சு சார், நாங்கள் தான் சரி இங்கே பெட்டை போட்டு படுக்கலான்னு படுத்துட்டு இருக்கோம் அப்படிங்குது. அந்த மாதிரி அக்னி பாகத்தில் வந்து படுக்கை அறை அமைத்தால் மருத்துவ செலவு வரும், நிரந்தர வியாதிகள் வரும், நிரந்தர வியாதிகள் வரும். அடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா புதுமண தம்பதிகளை கொண்டு போய் எங்க கண்டிப்பாக இங்கே வந்து படுக்க வைக்கக்கூடாது. புதுமண தம்பதிகளை கொண்டு போய் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து படுக்க வைக்கக்கூடாது. படுக்க வச்சா எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சண்டையாக வந்துட்டு இருக்கும். புதுமண தம்பதிகள் வந்து அந்த இடத்துல படுத்தால் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சண்டையாக வந்துட்டு இருக்கும். அங்கே ஒரு குடும்பம் வாஸ்து பார்க்க போனேன். அந்த வாஸ்து பார்க்க போகும்போது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் வாஸ்து பார்க்க போய் பார்க்குறேன், அந்த குடும்பம் புதுமண தம்பதிகளை வந்து திருமணமாகி அங்கே போய் படுக்க வச்சாங்க. அங்கே போய் படு படுக்க வச்சு கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை ஆகிப்போச்சு, டைவர்ஸ் லெவலில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் வாஸ்து பார்க்குறேன். கல்யாணம் பண்ணி புதுமண தம்பதிகளை கொண்டு போய் அங்கே படுக்க வச்ச உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வந்து பிரிவினை ஆகிப்போச்சு, அந்த அளவு டைவர்ஸ் ஆகிப்போச்சு. அந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா புதுமண தம்பதிகளை வந்து அந்த இடத்துல ப அக்னியில் வந்து படுக்கை அறையை போட்டு மொத்தத்தில் யாருமே படுக்கக்கூடாது. அங்கே படுக்க வச்சதன் விளைவு அந்த மாதிரி டைவர்ஸ் லெவலில் போயிடுச்சு. அங்கே படுத்தால் சண்டை சச்சரவுகள் வரும். யாரும் அந்த கணவன் மனைவி அங்கே போய் படுத்தாலே உடனே சண்டை சச்சரவு வந்துடும். அந்த மாதிரி வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த இடத்துல வந்து படுத்தால் சண்டை, பிரிவு இந்த மாதிரி வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்களை கொடுக்கும் சார். விபத்துகளை பாருங்க, ஒரு சில வீடுகளை வந்து தொடர்ந்து விபத்தாக வந்துட்டு இருக்கும். ஒரு சில வீடுகளில் வந்து தொடர்ந்து விபத்தாக வந்துட்டு இருக்கும். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படுக்கை அறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளில் வந்து அக்னியில் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் விபத்துகளை கொடுக்கும். அதனால என் அன்பு உறவுகளே, தயவு செஞ்சு வந்து நீங்கள் நீங்கள் வீடு கட்டினா வீடு கட்டினா ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அக்னி பாகத்தில் அடுப்படி போட்டாங்க அடுப்படி போட்டாங்க. கீழே வீடை விட்டுட்டு மேல் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் வீடு தானே அது, அக்னி பாகத்தில் வந்து பெட்ரூம் அமைச்சா ஒன்றும் பாதிக்காதுன்னு சொல்லிட்டு அதேமாரி மேல் வீட்டில் வந்து அக்னி பாகத்தில் வந்து படுக்கை அறை அமைச்சிருக்காங்க. அந்த வீட்டில் பயங்கரமான பாதிப்புகளை கொடுத்துருச்சு. அதனால் வந்து என் அன்பு உறவுகளே உறவுகளே தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், கீழ் வீடாக இருந்தாலும் மேல் வீடாக இருந்தாலும் எந்த வீடாக இருந்தாலும் அக்னி பாகத்தில் வந்து படுக்கை அறை போட்டு படுக்காதீங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க, சார் மேல் வீடு சும்மா கட்டில் போட்டு படுத்துக்கிறேன் சார், அந்த இடத்துல கட்டில் போட்டு சும்மா படுத்துக்கிறேன், நிரந்தரமாலாம் கிடையாது அப்படின்னு. அதுவும் ஒரு சிலர் கேட்குறாங்க, உடல் நலம் பாதிக்கும், மனநலம் பாதிக்கும் அப்படின்னால என் அன்பு உறவுகளே, அக்னி பாகத்தில் படுக்கை அறை போட்டு அந்த இடத்துல படுக்க வேண்டாம், படுத்தால் பாதிப்புகளை கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த பதவி பதிவில் சந்திப்போம். நன்றி.